உடன் அமுலாகும் வகையில் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பிக்காதவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. சிகிச்சை வழங்க மறுத்த வைத்தியசாலை பரிதாபமாக உயிரிழந்த 2 மாத சிசு. கொழும்பில் மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த மாணவர்கள் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். கொழும்பு கடற்கரையில் கரையொதுங்கிய மர்ம பொருள். திடீரென கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் பரிதாபமாக பறிபோனது பெண்ணின் உயிர். கொழும்பு வாழ் மக்களுக்கான முக்கிய அறிவிப்பு இன்று இரவு முதல் அமலுக்கு. மழையுடன் கூடிய பலத்த காற்று வீசும் இன்றைய வானிலை முன்னறிவிப்பு. உடன் அமுலாகும் வகையில் சில வகையான அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை லங்கா சதோச நிறுவனம் குறைத்துள்ளது. அதன்படி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்றுக்கு 15 ரூபாய் குறைக்கப்பட்டு 215 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிவப்பு பருப்பு மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்று 14 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 282 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் வெள்ளை சீனி மொத்த கொள்வனவின் போது கிலோ ஒன்று 6 ரூபாவினால் குறைக்கப்பட்டு 269 ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கான அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி 15ஆம் திகதி முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளது. எனவே இரண்டாம் கட்ட விண்ணப்பங்களை பூர்த்தி செய்யாதவர்கள் அடுத்த வாரத்திற்குள் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்காக 4,75,000 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மாத்தறை புதிய மாவட்ட வைத்தியசாலையில் 2 மாத குழந்தைக்கு சிகிச்சை வழங்க மறுத்ததை அடுத்து குழந்தையை வேறு ஒரு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லும் போது உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாத்தறை கம்புருகமுவ பிரதேசத்தில் வசிக்கும் தம்பதியரின் 2 மாதம் 27 நாட்களான இரட்டை குழந்தைகளில் மூத்த குழந்தையே இவ்வாறு உயிரிழந்துள்ளது. குழந்தைக்கு காலையில் பால் கொடுக்கப்பட்ட போது மூச்சு திணறல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. பெற்றோர் உடனடியாக குழந்தையை முச்சக்கர வண்டியில் மாத்தறை கொத்வில்ல பிரதேசத்தில் அமைந்துள்ள புதிய மாவட்ட வைத்தியசாலைக்கு அழைத்து சென்றுள்ளனர். இதன்போது அவசர சிகிச்சை பிரிவு செயற்படவில்லை என்றும் அதனால் குழந்தையை சிகிச்சைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் பாதுகாப்பு பணியாளர்கள் கூறியதாக பெற்றோர் தெரிவித்தனர். பின்னர் குழந்தையை நோயாளர் காவு வண்டியில் வேறு வைத்தியசாலைக்கு அழைத்து செல்ல அனுமதிக்குமாறு பெற்றோர் கேட்ட நிலையில் அதற்கும் வைத்தியசாலை பாதுகாப்பு பணியாளர்கள் மறுத்துள்ளனர். பின்னர் சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் பயணித்து குழந்தையை மாத்தறை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அதற்குள் குழந்தை இறந்து விட்டதாகவும் 30 நிமிடங்களுக்கு முன்னதாக அழைத்து வந்திருந்தால் குழந்தையின் உயிரை காப்பாற்றி இருக்கலாம் என்றும் வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து மாத்தறை பொது மயானத்தில் குழந்தையின் இறுதிக் கிரியைகள் இடம்பெற்றன. கொம்பனி தெருவில் உள்ள அல்டயார் சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பின் 67வது மாடியிலிருந்து தவறி விழுந்த 15 வயது மாணவனும் மாணவியும் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. நேற்று இடம்பெற்ற பிரேத பரிசோதனைகளின் பின்னர் அவர்களது சடலங்கள் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொழும்பில் உள்ள சர்வதேச பாடசாலை ஒன்றில் 10ஆம் தரத்தில் கல்வி கற்கும் இருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். அவர்களின் சடலங்கள் அடுக்குமாடி குடியிருப்பின் 3வது மாடியில் குளிரூட்டிகள் பொருத்தப்பட்டுள்ள இடத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்டதுடன் இயந்திரங்களில் விழுந்ததால் உடல்கள் சிதைவடைந்திருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த மாணவனும் மாணவியும் நெருங்கிய நண்பர்கள் எனவும், மேலும் குறித்த மாணவி உயரமான இடங்களில் புகைப்படம் எடுப்பதில் நாட்டம் கொண்டுள்ள நிலையில் அவரது கைபேசியில் இதுபோன்ற பல புகைப்படங்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அதன்படி அவ்வாறான புகைப்படங்களை எடுக்க முற்பட்ட போது இருவரும் 67வது மாடியிலிருந்து கீழே விழுந்திருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். எவ்வாறாயினும் விபத்து ஏற்படுவதற்கு முன்னர் இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளதா என்ற சந்தேகம் நிலவுவதாகவும் விசாரணையாளர்கள் தெரிவிக்கின்றனர். மேலதிக விசாரணைகளுக்காக மாணவன் மற்றும் மாணவியின் கைபேசிகள் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொம்பனி தெரு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கபில விஜயமான தலைமையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இதேவேளை சம்பவத்தன்று மாணவி பாடசாலையில் இருந்து வெளியேற்றப்பட்டதாக வெளியான செய்திகள் பொய்யானவை எனவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பின் புறநகர் பகுதியான கல்கிச கடற்கரையில் எண்ணெய் மற்றும் தார் போன்ற மர்ம பொருள் கரையொதுங்கியுள்ளதாக கடல்சார் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. குறித்த பொருட்கள் பரிசோதனைக்காக ஆய்வுக்கூடங்களுக்கு அனுப்பி வைத்துள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. தார் பந்து போன்ற பொருள் என்ன என்பது இன்னும் சரியாக அடையாளம் காணப்படவில்லை என அதிகார சபை தெரிவித்துள்ளது. ஆனால் இது கப்பலில் இருந்து தூக்கி எறியப்பட்ட பொருளாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. கடல் சுற்றாடல் பாதுகாப்பு அதிகார சபை, கரையோர பாதுகாப்பு திணைக்களம், இலங்கை போலீஸ் மற்றும் அரச மற்றும் அரச சார்பற்ற நிறுவனங்களின் ஆதரவுடன் நேற்று இந்த எண்ணெய் மற்றும் தார் பொருட்களை அகற்றும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. அனுராதபுரம் பிரதேசத்தில் தம்புத்தேகம போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட தமன்னாவ பகலகம வீதியில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், தமன்னாவையிலிருந்து பகலகம நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்று திடீரென கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் பயணித்த பெண் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மோட்டார் சைக்கிள் சாரதியும் பெண் பாதசாரியும் படுகாயமடைந்த நிலையில் தம்புத்தேகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் பெண் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பகலகம பிரதேசத்தைச் சேர்ந்த 48 வயதுடைய பெண் ஒருவரே உயிரிழந்துள்ளார்.
உயிரிழந்தவரது சடலம் தம்புத்தேகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தம்புத்தேகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அம்பத்தலே நீர் சுத்திகரிப்பு நிலையத்திலிருந்து நீர் விநியோகம் செய்யும் நீர் குழாயின் அவசர பராமரிப்பு பணிகள் காரணமாக நேற்று இரவு 9 மணி முதல் 18 மணித்தியால நீர்வெட்டு அமுல்படுத்தப்படும் என தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. அந்த வகையில் நேற்றிரவு 9 மணி முதல் இன்று பிற்பகல் 3 மணி வரை நீர்வெட்டு அமுல்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி கொலன்னாவ மாநகர சபை எல்லை, கடுவெல்ல மாநகர சபை எல்லை, முல்லேரியா மற்றும் ஹொடிகாவத்த ஆகிய பிரதேசங்களுக்கு 18 மணித்தியால நீர் விநியோகம் தடைப்படும் என தேசிய நீர் வழங்கல் மற்றும் வடிகாலமைப்பு சபை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். உடன் அமுலாகும் வகையில் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறைப்பு. அஸ்வெசும இரண்டாம் கட்டத்திற்கு விண்ணப்பிக்காதவர்களுக்கு முக்கிய அறிவிப்பு. சிகிச்சை வழங்க மறுத்த வைத்தியசாலை பரிதாபமாக உயிரிழந்த 2 மாத சிசு. கொழும்பில் மாடியிலிருந்து விழுந்து உயிரிழந்த மாணவர்கள் வெளியான திடுக்கிடும் தகவல்கள். கொழும்பு கடற்கரையில் கரையொதுங்கிய மர்ம பொருள். திடீரென கட்டுப்பாட்டை இழந்த மோட்டார் சைக்கிள் பரிதாபமாக பறிபோனது பெண்ணின் உயிர். கொழும்பு வாழ் மக்களுக்கான முக்கிய அறிவிப்பு இன்று இரவு முதல் அமலுக்கு. மழையுடன் கூடிய பலத்த காற்று வீசும் இன்றைய வானிலை முன்னறிவிப்பு.